அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடவாசல், அதாவது பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கடவாசல் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய போகர் மரபு வழி வர்ம வைத்தியசாலை. இங்க நம்ம தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தரமா இருக்கும். இது வந்து நம்ம பணத்துக்காக செய்யாம மக்கள் நோய்களை போக்கக்கூடியதற்காக நம்ம தயார்படுத்துறோம். இந்த மூலிகை எண்ணெயெல்லாம் பெரும்பாலும் யாரும் செய்வது வந்து ரொம்ப கடினமான வேலை. அப்படிப்பட்ட சித்தர்கள் சொல்லக்கூடிய, போகர் சித்தர் சொல்லக்கூடிய அளவில இதை முறைப்படி சுத்திப்படுத்தி இதை பதப்படுத்தி அதுக்கு தகுந்த மாரி தான் நம்ம ஆயில், மருந்துகள், மாத்திரைகள், சூரணம், பொடி எல்லாமே நம்ம செய்யறோம். இப்ப நீங்க பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வாத தைலம். அதாவது மனிதனுக்கு இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம், சுலோத்துமம் சொல்லுவோம். உடல்ல இருக்கக்கூடிய வாத வலிகளை நீக்கும், மூட்டுல இருக்கக்கூடிய அந்த வலி, மூட்டுல ஒரு இடத்துல தங்கிக்கிட்டு இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இது மாரி இது யூரிக் ஆசிட்னு சொல்லக்கூடியது நிறைய விஷயங்கள், எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவடத்துக்கு L4 L5 C1 கழுத்து தேய்மானத்துக்கெல்லாம் நம்ம வந்து இந்த வாத தைலம்னு வந்து கொடுக்குறோம். இது ரொம்ப அருமையா வேலை செய்யும். நீங்க எப்படியாப்பட்ட வாத தைலங்களை விட இந்த தைலம் வந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். ஏன்னா இதுல மூலிகை கலக்கக்கூடிய பொருட்களை நம்ம சுத்தி சுத்தி கலக்கும் போது இந்த வாத வலிகளை இல்லாம போகக்கூடிய அளவுக்கு இந்த தைலங்கள் இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூட்டு வலி. இந்த மூட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மூட்டு அறுவை சிகிச்சை செஞ்சிருப்பாங்க. இந்த மூட்டு அறுவை சிகிச்சை ஏசிஎல்னு சொல்லுவோம். இந்த அறுவை சிகிச்சை செய்யாம நம்ம வந்து இந்த மூட்டு வலியில மூட்டுல இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட், மூட்டுல இருக்கக்கூடிய அந்த சவ்வு விலகல், மூட்டு இறக்கம், இதே மாரி சோல்டர்ல இருக்கக்கூடிய அந்த ஷோல்டர் வலி, இதெல்லாம் வந்து காணாம போகும். மூட்டு வலி தைலம்னு ஒண்ணு போட்டிருக்கோம். இது ரொம்ப பேர் வந்து வெளியூர் வெளிநாட்டுல இருந்தா வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல பலன், உடனடி பலனடை கிடைக்கும். அதோட வந்து நம்ம சிகிச்சை இருக்கு. சிகிச்சை மருந்துகள்லாம் அப்புறம், முதல்ல இந்த தைலத்தை வாங்கி பார்த்தாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். தேவைப்படிய நபர்கள் என்ன வந்து தொடர்பு கொள்ளுங்க. நீங்க அந்த போகர் மரபு வழி வர்ம வைத்தியசாலை மூலம் கொரியலையும் நேரடியாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.